வணக்கம். IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். மாசி மாத வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே மங்களகரமான நாளாகவும் மங்களகரமான காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாகவும் கருதப்படுது. அந்த வகையில் மாசி மாத இரண்டாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 5 ரூபாய் நாணயத்தை வைத்து இப்படி செய்து பாருங்கள், போதும் போதும் அப்படின்னு சொல்லும் அளவிற்கு பணம் அப்படிங்கிறது குவியும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே மங்களகரமான நாள் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தினமுமே சுவாமிக்கு பூஜை செய்ய வேண்டும் அப்படிங்கிற பழக்கம் எல்லாம் மாறி அவசரமான இந்த வாழ்க்கையில் வாரத்தில் ஒரு நாளாவது சுவாமிக்கு பூஜை செய்ய நேரம் கிடைக்காதா அப்படின்னு யோசிக்கும் நிலைமை இன்னைக்கு வந்துருச்சு. காரணம் பார்த்தோன்னா வீட்டில் இருக்கும் எல்லாருமே அந்த பண தேவைக்காக வேலை செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இதில் தவறு கிடையாது. குடும்ப கஷ்டத்திற்கு வீட்டில் இருப்பவர்கள் எல்லாருமே உழைத்து பணம் சம்பாதிப்பது தவறே கிடையாது. ஆனால் அதே சமயம் நம்ம வீட்டில் பூஜை அறையையும் கொஞ்சம் கவனிக்க வேண்டியது அந்த வீட்டு பெண்களின் கடமை, கட்டாய கடமை அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. நம்மளால் தினமுமே பூஜை செய்ய முடியலை அப்படின்னாலும் பரவாயில்லை, வாரம் ஒரு நாள், அதுவும் வெள்ளிக்கிழமை, அதுவும் மாசி மாத வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மங்களத்தை சேர்க்கும் ஒரு நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த வெள்ளிக்கிழமை பூஜை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு வழிபாடாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த வெள்ளிக்கிழமையில் பூஜை செய்வது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அப்படி வெள்ளிக்கிழமையில் செய்யக்கூடிய இந்த பூஜையில் 5 ரூபாய் நாணயத்தை வைத்து நம்ம என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே பார்த்தோன்னா செல்வம் அப்படின்னோன்னா எல்லாருக்குமே பணம், பொருள் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை விட முக்கியமானது என்னன்னு பார்த்தோன்னா நிம்மதி, மகிழ்ச்சி, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், ஞானம், இது எல்லாம் தான் சேர்ந்தது தான் செல்வம். இது அனைத்தும் நமக்கு கிடைத்தால் மட்டும்தான் வாழ்வு முழுமையடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் பெரியவர்கள் வாழ்த்தும் போது கூட 16 விதமான செல்வங்களையும் பெற்று பெரு வாழ்வு வாழ வேண்டும் அப்படின்னு வாழ்த்துவாங்க. அவ்வளவு 16 வகை செல்வங்களையும் பெற்று கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமை. அதுவும் மாசி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு கூடுதல் சிறப்பு. அஷ்டமி திதியோடு சேர்ந்து வருது. செல்வங்களை அள்ளி அள்ளி தரும் சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதும், வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு செல்வ வளத்தை அள்ளி தரக்கூடியது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. குறிப்பாகவே பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமையில் சுமங்கலிக்கு மங்கள பொருட்கள் வைத்து கொடுப்பது, ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் இந்த மாசி மாத வெள்ளிக்கிழமையில் நம்ம தவற விடாமல் நம்மளால் எவ்வளவு முடியுதோ அதில் ஒற்றைப்படையில் 1ஓ 3ஓ 5ஓ 7ஓ 9ஓ இப்படி ஒற்றைப்படை எண்ணிக்கையிலான சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு அழைத்து அவங்களுக்கு வயிறார சாப்பாடோ அல்லது ஏதாவது தின்பண்டம் ஏதாவது கொடுத்து தண்ணீர் கொடுத்த பிறகு அவங்களுக்கு குங்குமம் கொடுத்து அதற்கு பிறகு மங்கள பொருட்களான வெற்றிலை, பாக்கு, பழம், பூ, ப்ளவுஸ் பிட்டு, வளையல், பொட்டு, கண்ணாடி வளையல் இந்த மாதிரி மங்கள பொருட்கள் நிறைந்த தாம்பூலம் அவங்களுக்கு வெள்ளிக்கிழமையில் கொடுப்பது அப்படிங்கிறது குடும்பத்துக்கு ஐஸ்வர்யத்தை கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு செயலாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கும் பொழுது குபேரருக்கு ரொம்பவே பிடித்தமான 5 ரூபாய் நாணயம் அந்த தாம்பூலத்தில் வைத்து கொடுப்பது அப்படிங்கிறது செல்வம், எல்லா 16 வகையான செல்வங்களும் நம் வீட்டில் நிரம்பி வழிய அந்த குபேரனுடைய ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை வெள்ளிக்கிழமையில் இந்த தாம்பூல பொருட்களை சுமங்கலி பெண்களுக்கு கொடுப்பதை வழக்கமாக வைத்துக்கொள்ளணும். அதிலும் குறிப்பாக இந்த மாசி மாத வெள்ளிக்கிழமையில் தவற விடாமல் சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது, அந்த தாம்பூலத்தில் குறிப்பாக 5 ரூபாய் நாணயம், அதிலும் புதிய நாணயம் வைத்து அவங்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது அப்படிங்கிறது குபேர யோகத்தை பெற்றுக்கொள்ளும், பணத்தை ஏதாவது ஒரு வகையில் நம் வீட்டில் ஈர்த்து கொண்டு வந்து சேர்க்கும், போதும் போதும் அளவிற்கு பணம் எப்பொழுதுமே பொங்கி வழியும் அப்படிங்கிறது தான் உண்மை. குறிப்பாக தாம்பூலம் கொடுக்கும் பொழுது இந்த 5 ரூபாய் நாணயம் இருக்குமாறு நம்ம பார்த்துக்கணும். அதே போல் வெள்ளிக்கிழமையில் செய்யப்படும் வழிபாடு அப்படிங்கிறது எப்படிப்பட்ட வறுமையில் இருப்பவர்களுக்கும் கோடீஸ்வர யோகத்தை தரும் ஒரு வழிபாடு அப்படின்னும், இந்த ஒரு பூஜை வழிபாட்டை நம்ம தொடர்ந்து செய்து வந்தோம்னா வீட்டில் படிப்படியாக செல்வ வளம் உயர்வதை கண்கூடாகவே நம்மளால் பார்க்க முடியும். வெள்ளிக்கிழமையில் முடிந்தவரை தாம்பூலம் கொடுத்து சுமங்கலி பெண்களிடம் ஆசிர்வாதம் வாங்கிக் கொள்வதை நம்ம வழக்கமாக வைத்துக்கொள்ளணும். அந்த வகையில் நாளை வரும் நாளை தவறவிடாமல் தாம்பூலம் கொடுத்து குறிப்பாக 5 ரூபாய் நாணயம் வைத்து கொடுத்து ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.